வாங்க ஆண்டி.
என்ன எல்லாரும் ஏதோ சீரியஸ் டிஸ்கஷன்ல இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி, சும்மா பேசிட்டு இருக்கோம்.
ஸ்ரீநிதி, ஒரு நிமிஷம் என்னோட வாயே.
இதோ வரேன் ஆண்டி.
இரு பல்லவி, மனசு விட்டு பேசினா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரியாயிடும். ஆனா அதுக்கான சந்தர்ப்பம் அவ்வளோ ஈஸியா கிடைச்சிடாது. இப்போ நான் உங்க ரெண்டு பேருக்கும் அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். எதா இருந்தாலும் மனசை விட்டு பேசிடுங்க. நான் வரேன். நீங்க திரும்பி வரும்போது ரெண்டு பேரும் சந்தோஷமா கை கோத்துக்கிட்டு வரணும். அதான் என் ஆசை.
ஸ்ரீநிதி, நில்லு. இது பார், நான் உன்னை பேசின பேச்சுக்கு எந்த பொண்ணா இருந்தாலும் என்ன மன்னிக்க மாட்டா. உனக்கு நான் பண்ண கொடுமை எல்லாம் என்னை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுட்டு இருக்கு. இதுல நீ வேற என்ன தண்டிக்கணுமா? இது பாரு ஸ்ரீநிதி, உன் தண்டனை எனக்கு மட்டும்தானா? பண்ண பாவத்துக்காக நான் பொறுத்துப்பேன். ஆனா உன் தண்டனையால பாதிக்கப்படுறது கார்த்தியும் தான். அவன் என்ன பாவம் பண்ணா சொல்லு ஸ்ரீநிதி.
என்ன தயவு செஞ்சு எதுவும் கேட்காதீங்க. நான் இப்போதைக்கு எதுவும் சொல்ற நிலைமையில இல்ல.
நில்லு. இப்ப கூட நீ என்ன மன்னிக்கலனா அப்புறம் நான் வாழறதுக்கே அர்த்தம் இல்ல. ஸ்ரீநிதி, உன் கால்ல வேணாலும் விழுந்து கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு.
ஐயோ ஆண்டி, என்ன ஆண்டி? ஆண்டி, ஏன் ஆண்டி, ஏன் இப்படி என் கால்ல எல்லாம் விழுறீங்க?
உன் மன்னிப்பு கிடைக்கிறதுக்காக நான் எதையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன்.
ஐயோ.
ஸ்ரீநிதி.
ஸ்ரீநிதி,
ஆண்டி என்ன மன்னிச்சிருங்க.
என்னது ஸ்ரீநிதி, என்னம்மா?
ஆண்டி, எனக்கு உங்க மேல எந்த கோவமும் இல்ல ஆண்டி. நான் தான் ஏதோ பைத்தியக்காரத்தனமா நடந்துகிட்டேன், உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். I'm sorry aunty.
இல்ல ஸ்ரீநிதி, உன் விஷயத்துல நான் நிறைய தப்பு பண்ணிருக்கேன். அதுக்கு நீ கொடுத்த தண்டனை கரெக்ட் தான்.
I'm sorry aunty. I'm sorry aunty.
ஏய் அழாத. அனு, ரொம்ப thanks Anu.
Aunty, thanks a lot.
ஒரு ஃப்ரெண்டான என்ன செய்யணுமோ அதை தான் செஞ்சிருக்கேன். சரி வாங்க எல்லாரும் கீழே போலாம்.
ச்சே, என்ன?
Good morning uncle.
வாம்மா, உனக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்றாங்க. உள்ள போ.
Okay uncle.
ம்.
வாமா வனிதா,
ஆண்டி.
என்ன பாக்குற? அவ என் சிஸ்டர் அனு.
ஓ,
அனு, என் செலெக்ஷன் எப்படி? காமேஷுக்கு ஏத்த மாதிரி இருக்காளா? சூப்பர் அக்கா.
ச்சே,
என்னாச்சு பெரியப்பா?
ஃபோன் எங்கேஜ்டாவா இருக்குப்பா.
ஐயோ, நீங்க இன்னும் அப்பாட்ட சொல்லவே இல்லையா?
சொல்ல முடியலையே.
நீங்க சொல்லிருப்பீங்கன்னு சந்தோஷ் சொன்னதாலதான் நாங்க உள்ள ஜாலியா இருந்தோம். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஒரே ஒரு ஐடியா இருக்கு.
என்ன?
ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தரை உடனே வெளியே அனுப்புற வழியை பாருங்க.
That's a good idea. வாங்க உள்ள போலாம்.
இருங்க பெரியப்பா, பிளான் பண்ணாம அங்க போய் மாட்டிக்கிறதுக்கா?
ஆமா சந்தோஷ், நான் சொல்றபடி கேளு.
பசங்களா, இப்ப நான் உங்களுக்கு ஒரு மேஜிக் பண்ண போறேன். ஓகே? அப்ரகடாப்ரா.
அம்மா, அப்பா ஃபோன் பண்ணாரு. அவர் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காராம். உடனே உடனே அங்க வர சொன்னாரு.
என்னது?
அப்பாவுக்கு ரொம்ப தலைவலியா இருக்கான், அதான்.
ஒரு நிமிஷம். ஹலோ,
சொல்லுங்க கணேஷ்.
ராஜராமன், இப்ப நீங்க இங்க வர வேணாம். ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க. வந்தா நீங்க மாட்டிப்பீங்க.
என்ன சொல்றீங்க கணேஷ்? நான் இப்போ உங்க வீட்டு வாசல் முன்னாடி வந்துட்டேன். ஆமா. ஏய் சுந்தரம்.
My God, என்ன? ஐயோ,
என்ன அங்கிள், நம்ம பிளான் பண்ணி ஆன்ட்டி வீட்டுக்கு அனுப்பியாச்சுல, அப்புறம் ஐயோ?
அட என்னப்பா, ராஜா வந்தாச்சு. இப்ப அனு வாசல்ல பாத்து இங்க கூட்டிட்டு வர போறான்.
டிரைவர், சீக்கிரமா வண்டி எடு.
சரிங்க சார்.
வாங்கண்ணே. அவர் எங்க?
வண்டியில தான் இருக்கான்.
இல்ல மிஸ்டர் விஸ்வநாதன், நான் வந்துடுறேன். இல்ல, I will be there in another 10 minutes time. ஆமா, இங்க ஒரு முக்கியமான.
என்னாச்சு? உடம்பு இப்ப எப்படி இருக்கு?
என் உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே.
இல்லங்க, உங்களுக்கு தலைவலின்னு சந்தோஷ் சொன்னானே.
தலைவலியா?
நீங்க ஃபோன் பண்ணி உடனே என்ன வீட்டுக்கு வர வர சொன்னீங்களா?
ஆமா நோ, தலைவலிதான். ஆனா இப்போ பரவாயில்ல.
ஆக்சுவலா முதல்ல ராஜாராமன் வீட்டுக்கு போறதா தான் பிளான் பண்ணிட்டு இருந்தான். அதனால தான் உன்னையும் உடனே வீட்டுக்கு வர சொல்லி சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணான். ஆனால் பாவம், நீ ரொம்ப நாள் கழிச்சு ரிலாக்ஸ்டாக உங்க அக்கா வீட்டுக்கு வந்திருக்க. தேவையில்லாமல் உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு தான் நாங்கள் அப்படியே நேராக கிளம்பி இங்கே வந்துட்டோம்.
சரிங்க, நீங்க உள்ள வாங்க, நான் அக்கா கிட்ட கேட்டு டேப்லெட் வாங்கி தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிடும். நம்ம வேணா வீட்டுக்கு கிளம்பலாமா?
என்னங்க அது, வீடு வாசல் வரைக்கும் வந்து உள்ள வராம இருந்தா நல்லா இருக்காது. வாங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கிளம்பிடலாம். அது மட்டும் இல்லைங்க, அக்கா காமேஷ்க்கு பாத்துருக்கிற பொண்ணும் வந்திருக்கா, அவளையும் பார்த்து விஷ் பண்ண மாதிரி இருக்கும். வாங்களே. அது மட்டும் இல்லைங்க, பல்லவியும் வந்திருக்காங்க, அவங்களையும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரி இருக்கும். சொல்றத கேளுங்க, வாங்க.
எல்லாரையும் இன்வைட் பண்ணி இப்படி ஒட்டு மொத்தமா மாட்டி விட்டுட்டீங்களே.
ஐயோ சந்தோஷ்
இன்னைக்கு கதை உங்கள் தான்.
வாங்க.
அவங்க வராங்க,
உள்ள வாங்க.
சந்தோஷ், சந்தோஷ்.
ஆ சொல்லுங்கம்மா.
டேய், காமேஷும் வனிதாவும் எங்க இருக்காங்க?
அவங்க மாடியில ரூம்ல இருக்காங்கம்மா.
வாங்க, ரூமுக்கு போலாம். ஏ என்னது இது, எல்லாரும் சேர்ந்து என் தம்பிய கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்களா?
மாமா வாங்க மாமா. வனிதா, இதுதான் ராஜாராம மாமா.
அங்கிள்.
ஏ நல்லா இருமா, நல்லா இருமா.
அங்கிள் இப்ப என்ன பண்றது?
எனக்கு ஒன்றும் புரியல கார்த்திக்.
இப்ப நல்லா மாட்டிக்கிட்டோம். அப்பாவை எப்படி காப்பாத்துறது?
ஐயோ, எதுக்கு இப்ப இப்படி சத்தம் போடுற? ஏதாவது பிளான் பண்ணுவோம், கொஞ்சம் பொறுமையா இரு.
அனு எங்க கணேஷ்?
அவ மாடியில இருக்கா.
அவங்க மட்டும் தனியா அங்க என்ன பண்றாங்க? இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அது வந்து அனுவோட ஹஸ்பண்ட் வந்திருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் காமேஷ் வனிதாவோட மேரேஜ் பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயோ, அனுவோட ஹஸ்பண்ட மீட் பண்றதுக்கு வாய்ப்பே இது வரைக்கும் கிடைக்கல. இன்னைக்கு அது கிடைச்சிருக்கு. இன்னைக்கு எப்படியாவது அவரை மீட் பண்ணிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கிளம்பலாமா ராஜாராமா?
ஆ,
என்னங்க இது, ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னீங்க, அதுக்குள்ள கிளம்புறீங்களா?
தலைவலி இப்ப பரவாயில்ல அனு, நீ சீக்கிரமா வீட்டுக்கு வந்துரு, நான் கிளம்புறேன்.
அம்மா, அப்பா ஏதோ அர்ஜென்ட்டா ஃபோன் பண்ணியிருந்தாரு.
என்ன கார்த்தி?
அது வந்து அவருக்கு தலைவலியா, வீட்டில் தான் இருக்கேன்னு ஃபோன் பண்ணியிருந்தாரு. கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு வர முடியுமா?
அப்படியா? ருக்கு, நான் உடனே கிளம்புறேன். அனு கிட்ட சொல்லிடுறீங்களா?
இல்ல, சாப்பிட்டு போங்க பல்லவி.
பரவாயில்ல ருக்கு, நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஸ்ரீநிதியோட மன்னிப்பு கிடைச்சது. அதுவே போதும். இதை விட வேற என்ன வேணும்? நான் வரேன்.
ஓகே.
அம்மா நானும் வரமா?
வேண்டாம் கார்த்தி, ஸ்ரீநிதி இருக்கா, நீ இங்கே இரு.
ம்,
வரேன்.
ம், see you.
பாய்மா.
நல்ல வேளை அம்மா ஒரு செகண்ட் முன்னாடி வரல.
எதுக்கு நிவேதா?
அது
அது ஒண்ணு இல்ல ஆண்டி, அம்மா இப்பதான் வீட்டுக்கு போனாங்க. நீங்க ஒரு செகண்ட் முன்னாடி வந்திருந்தா உங்களையும் கூட்டிட்டு போயிருப்பாங்க. அதானே நிவேதா?
ஆமாமா.
வா ராஜாராமா, டைம் ஆச்சு போலாம்.
அக்கா பாருக்கா, ரெண்டு பேரும் சாப்பிடாம கிளம்புறாங்க. என்ன மிஸ்டர் ராஜாராமன் இப்படி சாப்பிடாம போறீங்கன்னா என்ன அர்த்தம்?
அது வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அதான் கிளம்பணும். கொஞ்சம் காஃபி மட்டும் கொடு.
ஆ தோ.
வா உட்காரு.
அங்கிள்.
வாமா ஸ்ரீநிதி, உன்னை பல்லவி பார்க்கலையா?
பார்த்தாங்க அங்கிள். அங்கிள், என்னால உங்களை சமாளிக்கவே முடியல. கடைசியில வேற வழி இல்லாம நான் சமாதானமா போயிட்டேன். இப்போ உடனே கல்யாண பேச்சு ஆரம்பிச்சா என்ன பண்றதுன்னு தெரியல அங்கிள்.
அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லி தள்ளி போட்டுடலாமா?
ஆமா ஸ்ரீநிதி, நீ அதையெல்லாம் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காத.
சரி அங்கிள்.
ஏண்டா கார்த்தி, உன் அம்மா இங்க வரப்போறான்னு எனக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிருக்க கூடாது?
அது வந்துப்பா, அனு ஆண்டி இங்க வருது முதல்ல எங்களுக்கு தெரியாதுப்பா. அவங்கள இங்க பார்த்ததும் அங்கிள் உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. உங்க லைன் என்கேஜ்டா இருந்தது.
சரி, நான் காஃபி குடிச்சிட்டு ஆஃபீஸ் கிளம்புறேன்.
அது முடியாதுப்பா.
ஏன்?
இப்ப நீங்க நேரா நம்ம வீட்டுக்கு போங்க.
ஏன் கார்த்தி?
உங்களுக்கு தலைவலின்னு சொல்லிதான் அம்மா வீட்டுக்கு அனுப்பியிருக்கான்ப்பா.
அட பாவி, அணுகிட்ட சொன்ன அதே கதையை பல்லவி கிட்டையும் சொல்லிட்டீங்களா?
இங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையேங்க.
எல்லாத்தையும் அப்புறமா உனக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.
இந்தாங்கண்ணே, எடுத்துக்கோங்க.
Thank you Anu.
சொல்லுங்க ராஜா.
ஓகே கணேஷ், அப்ப நான் கிளம்புறேன்.
ஓகே,
thank you. வரேம்மா.
அப்ப நான் வரேம்மா. வரேன் சார்.
வரேம்மா.
அம்மா வரேங்க.
சுந்தர்,
என்னடா?
எனக்கு ஒரு சின்ன தலைவலி வந்தா கூட அனு பல்லவி ரெண்டு பேரும் எப்படி துடிச்சு போறாங்க பாத்தியா?
ரெண்டு பொண்டாட்டி காரணம் இருந்தாலும் இந்த விஷயத்துல நீ ரொம்ப கொடுத்து வச்சவன் தான்டா.
எல்லாம் கரெக்ட் தான். ஆனா அனு பல்லவி கிட்ட நான் மாட்டிருந்தேன்னா என் நிலைமை யோசிச்சு பாரு.
நடக்காததை நினைச்சு எதுக்குடா நம்ம கவலைப்படணும்?
அதுவும் சரி. டிரைவர் வண்டி ஆபீஸ்க்கு விடு.
சார், Okay sir.
ஏன்டா பல்லவி வீட்டுக்கு
போக வேண்டாம்டா, அவ மட்டும் ஏன் தனியா இருக்கணும்? எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. அவளையும் ருக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறேன்.